கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இந்த புதிய நாளை காணச் செய்த கிருபைக்காய் என் துதிகிரி சோதரிகிறேன் இன்றைய ஜீவ வார்த்தை லூக்கா ஒன்னாம் அதிகாரம் முப்பதாவது வசன்னம் பயப்படாதே நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் ஆண்டவர் சொல்லுகிறார் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார் பயப்படாதே நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும் பொழுது நமக்கு பயம் உண்டாகாது மோசே திரளான ஜனங்கள் லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தி வரக்கூடிய ஒரு தலைமை பண்பு தலைமைத்துவத்தை கத்தர் மோசைக்கு கொடுத்தார் லட்சக்கணக்கான பேரை நடத்தி வரக்கூடிய அந்த தலைமை பண்பை மோசை பெற்றுக்கொண்டபடியினாலே கர்த்தருடைய கருவை மோசையை மூடிக்கொண்டது அதனால தான் முறுமுறுப்புக்கு மத்தியிலும் இன்னல்களுக்கு மத்தியிலும் கிண்டல் கேலிகளுக்கு மத்தியிலும் அவிவிசுவாசத்துக்கு மத்தியிலும் கர்த்தர் நீடிய பொறுமையோடு மோசையை கொண்டு திரளான ஜனங்களே நெசரவேல் ஜனங்களே லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தும்படியாய் தலைமை பண்பை மோசைக்கு கொடுத்திருக்கிறார் அந்த கண்பான தேவ பிள்ளைகளே நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் பயப்படாத மகனே பயப்படாத மகளே நீ என்னிடத்தில் கிருவை பெற்றாய் அவருடைய கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளிகளிலும் நடத்தி கொண்டிருக்கிறது எவ்வளவோ கஷ்டங்களை எவ்வளவோ பாடுகளை எவ்வளவோ பிரச்சனைகளை எவ்வளோ இன்னல்களை நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் எல்லாவற்றிலும் அவர் கிருபைதான் நம்மை விசேஷித்தமாய் நடத்தி கொண்டு வருகிறது என கண்பான தேவ பிள்ளைகளே தேவ சன்னங்களே கடைசி முடிவு உடைய கிருவை நம்ம விட்டு விலகி போய் விடாதுபடிக்கு அவர் கிருபைக்குள்ள நாம் அடங்கியிருந்தோம் ஏற்ற காலத்தில கர்த்தர் நமக்காக நியமித்திருக்கிற அந்த சாக்கியத்தை நியமித்திருக்கிற அந்த ஸ்தலத்தை அடைந்து கொள்ளும்படியாக அந்த நித்திய ராஜ்ஜியத்தை நித்திய ஜீவனை அறிந்து அடைந்து கொள்ளும்படியாக அவருடைய கிருவையில இன்னும் நாம் பெறுகோமாக சத்த இந்த நாள் முழுவதும் இருந்து விசேஷித்தம் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசிர்வதித்து பலப்படுத்துவாராக காட் பஸ்யம் சொன்னார்